ஆவியானவரால் ஏவப்பட்டு எழுதியிருக்காங்க. என்கிட்ட மொத்தம் 66 புத்தகங்கள் இருக்குது. பழைய ஏற்பாட்டில் 39 புத்தகங்களும் புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகங்களும் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் நான் ஆலயத்தில் மட்டும்தான் காணப்பட்டேன். இப்போ உங்கள் எல்லார் கரங்கள்லையும் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட இருந்து சின்ன குழந்தைங்க கற்றுக்கிற ஒரு சில நல்ல விஷயங்களை பற்றி பார்ப்போமா?
பொய் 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 சொல்ல மாட்டேன், சண்டை போட மாட்டேன், மம்மி டாடிக்கு கீழ்ப்படிவேன், கெட்ட வார்த்தை ஒன்று பேசவே மாட்டேன், நல்ல பிள்ளை என்று பேர் எடுப்பேன்.
பொய் சொல்ல மாட்டேன், சண்டை போட மாட்டேன், மம்மி டாடிக்கு கீழ்ப்படிவேன். கெட்ட வார்த்தை ஒன்றும் பேசவே மாட்டேன், நல்ல பிள்ளை என்று பேரெடுப்பேன். பொய் சொல்ல மாட்டேன், சண்டை போட மாட்டேன், மம்மி டாடிக்கு கீழ்ப்படிவேன். கெட்ட வார்த்தை ஒன்றும் பேசவே மாட்டேன், நல்ல பிள்ளை என்று பேரெடுப்பேன். ஏசப்பாவின் செல்ல பிள்ளைங்க, நானும் ஏசப்பாவின் ஸ்வீட் ஹார்ட்டுங்க. ஏசப்பாவின் செல்ல பிள்ளைங்க, நானும் ஏசப்பாவின் ஸ்வீட் ஹார்ட்டுங்க. பொய் சொல்ல மாட்டேன், சண்டை போட மாட்டேன், மம்மி டாடிக்கு கீழ்ப்படிவேன். கெட்ட வார்த்தை ஒன்றும் பேசவே மாட்டேன், நல்ல பிள்ளை என்று பேரெடுப்பேன். பொய் சொல்ல மாட்டேன், சண்டை போட மாட்டேன், மம்மி டாடிக்கு கீழ்ப்படிவேன். கெட்ட வார்த்தை ஒன்றும் பேசவே மாட்டேன், நல்ல பிள்ளை என்று பேரெடுப்பேன். ஏசப்பாவின் செல்ல பிள்ளைங்க, நானும் ஏசப்பாவின் ஸ்வீட் ஹார்ட்டுங்க. ஏசப்பாவின் செல்ல பிள்ளைங்க, நானும் ஏசப்பாவின் ஸ்வீட் ஹார்ட்டுங்க. லவ் you love you ஏசப்பா, அன்பு ஏசப்பா, thank you thank you ஏசப்பா, உம் அன்பு பெரிதப்பா. லவ் you love you ஏசப்பா, அன்பு ஏசப்பா, thank you thank you ஏசப்பா, உம் அன்பு பெரிதப்பா. பைபிள் கதைகள் நானும் படிப்பேன், சண்டே ஸ்கூலுக்கு போயிடுவேன். இயேசுவை பற்றி நானும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லிடுவேன். பைபிள் கதைகள் நானும் படிப்பேன், சண்டே ஸ்கூலுக்கு போயிடுவேன். இயேசுவை பற்றி நானும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லிடுவேன். ஏசப்பாவின் செல்ல பிள்ளைங்க, நானும் ஏசப்பாவின் ஸ்வீட் ஹார்ட்டுங்க. ஏசப்பாவின் செல்ல பிள்ளைங்க, நானும் ஏசப்பாவின் ஸ்வீட் ஹார்ட்டுங்க. லவ் you love you ஏசப்பா, அன்பு ஏசப்பா. Thank you, thank you ஏசப்பா, உம் அன்பு பெரிதப்பா. லவ் you, love you ஏசப்பா, அன்பு ஏசப்பா. Thank you, thank you ஏசப்பா, உம் அன்பு பெரிதப்பா. லவ் you, love you ஏசப்பா, அன்பு ஏசப்பா. Thank you, thank you ஏசப்பா, உம் அன்பு பெரிதப்பா. லவ் you, love you ஏசப்பா, அன்பு ஏசப்பா. Thank you, thank you ஏசப்பா, உம் அன்பு பெரிதப்பா.
நாங்க ஏசப்பாவோட ஸ்வீட் ஹார்ட். அப்போ நீங்க? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட இருந்து சின்ன குழந்தைங்க பொய் சொல்ல மாட்டேன், சண்டை போட மாட்டேன், மம்மி டாடிக்கு கீழ்ப்படிவேன்னு கற்றுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம ரெண்டு வீடை போய் பார்க்க போகிறோம். போய் பார்ப்போமா?
ஏம்மா வின்சிமா, என் கண்ணாடி எங்கேயாச்சும் பார்த்தியா?
என்ன தாத்தா கத்திக்கிட்டே இருக்கீங்க? கடைசியாக எங்கே வச்சீங்க?
வயசாயிடுச்சுல, ஞாபகம் மறதி ஆயிடுச்சுல.
சரி இருங்க, நான் தேடி பார்க்குறேன். டேபிள் மேலேயும் இல்லை, ஆனால் செல்ஃபில் கூட இல்லையா? என்ன பைபிள் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கு. இந்தாங்க தாத்தா, பாருங்க பைபிள்.
அப்பாடா, இப்போதான் கண்ணே நல்லா தெரியுது.
என்ன தாத்தா கடைசியாக எப்போ பைபிள் படிச்சீங்க?
கடைசியாக போன வாரம் நம்மளாம் சர்ச்சுக்கு போனோம்ல, அப்போ படித்தேன்.
நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லித் தரணும். நீங்களே இப்படி இருந்தீங்கன்னா எங்கள் சண்டே கிளாஸில் தினந்தோறும் பைபிள் படிங்கன்னு சொல்லி தந்திருக்காங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் தாத்தா. இனிமேட்டு நீங்கள் டெய்லியும் பைபிள் படிங்க.
ஓகே வின்சிமா.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் என்னை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு. நம்ம இன்னொரு வீட்டுக்கு போய் பார்ப்போம்.
ஸ்தோத்திரம்மா, நான் பாஸ்டர் பேசுகிறேன்.
ஸ்தோத்திரம் பாஸ்டர், சொல்லுங்க.
நான் உங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு ப்ரேயருக்கு வரேம்மா.
எத்தனை மணிக்கு வரீங்க?
இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் வரேம்மா.
அப்படியா பாஸ்டர், வாங்க. எங்க இருக்கீங்க?
ஆ சொல்லுமா.
நம்ம வீட்டுக்கு பாஸ்டர் வராராம்.
ஐயோ, அவர் எதுக்கு இங்கே வராரு?
ப்ரேயர் பண்ண வராராம்.
ஐயோ, பைபிள் எங்கே வச்சேன்னு வேற தெரியலையே.
கடைசியாக நம்ம எப்போ படித்தோம்?
கடைசி டைம் பாஸ்டர் வரும்போது படித்தோம்.
அதுவும் கரெக்டு தான். நம்ம சர்ச்சுக்கெல்லாம் பைபிள் எடுத்துட்டா போகிறோம், எல்லாத்தையும் ஃபோன்லேயே பார்த்துக்கிட்டோம். நான் இந்த சைடு தேடுறேன், நீங்கள் அந்த சைடு தேடுங்க.
ஆ ஓகே.
என்ன இந்த கிச்சன் பாத்திரம்? அட கிச்சனில் வந்து தேடுறேனே, கிச்சனில் எங்கே இருக்க போகுது? நான் ஹாலுக்கு போகிறேன். இங்கே இருக்கணுமே. நீங்கள் யாராவது பைபிள் பார்த்தீங்களா? இல்லையா? நானே தேடிக்கிறேன்.
கிடைச்சிருச்சு. ரொம்ப தூசியா இருக்கு.
சரி, அதை தட்டி எடுத்துட்டு வாங்க போலாம். என் நிலைமைய பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த வீட்டில் என்னைய படிக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த வீட்டில் என்னை தூசி தட்டி யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. என்னைய கிடைக்க எத்தனை மிஷினரிகள் கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி உங்கள் கரங்களில் கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த வேதாகமத்து மூலியமாக தான் நம்ம கூட பேச ட்ரை பண்ணுவாங்க. அதில் இருக்க வாக்குத்தத்தங்கள் மூலியமாகவும் தான். நம்ம இன்னைக்கு ஒரு உறுதிமொழி எடுக்கலாம். உங்கள் கரங்களை உங்கள் இருதயத்தில் வைங்க. நான் சொல்கிறத திரும்ப ரிப்பீட் பண்ணுங்க. என்ன யாருமே எந்திரிக்க நிற்கல? நீங்கள் எந்திரிச்சு நில்லுங்க. வேதத்தை தினம் தினம் வாசிப்பேன்.
வேதத்தை தினம் தினம் வாசிப்பேன்.
அதில் இருக்கிற சத்தியங்கள் எல்லாம் அறிந்து கொள்வேன்.
அதில் இருக்கிற சத்தியங்கள் எல்லாம் அறிந்து கொள்வேன்.
கடவுளுக்கு பிரியமான மகனாகவும் மகளாகவும் வளருவேன்
கடவுளுக்கு பிரியமான மகளாகவும் மகளாகவும் வளருவேன் என்று உறுதி கூறுகிறேன்.
என்று உறுதி கூறுகிறேன். ஆமென்.
ஆமென்.
அனைவரும் அமரலாம்.
நாங்கள் எல்லாரும் உங்களிடத்தில் சொல்ல வருகிற ஒரு முக்கியமான சம்பவம் என்னவென்றால், நிறைய பேர் கரங்களில் வந்து வேதாகமத்தை கொண்டுட்டு வர்றதில்ல. நம்ம மொபைல் யூஸ் பண்ணி தான் சர்ச்சிலேயே வந்து வசனங்களை எடுக்கிறோம். அப்படி வந்து பண்ணாமல் கர்த்தர் வந்து நம்மளுக்கு பொக்கிஷமாக கொடுத்த வேத புத்தகத்தை நாம் எடுத்து வாசிப்போமாக. நன்றி.
கரங்களை தட்டுவோம். பிள்ளைகள் உற்சாகமாக நமக்கு வேதத்தை குறித்தான ஒரு தெளிவான ஒரு அறிவை புகட்டினார்கள். பிள்ளைகளுக்கு நன்றிகளை செலுத்துவோம். அடுத்ததாக.